Hi Friend's, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கர் பிளாக். நாம இப்போ எங்கே இருக்கோம்னா நம்ம tirunelveli மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லிடைக்குறிச்சி அப்படிங்கிற அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய Manimuthar டேமுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ
ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அதாவது ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடத்துக்கு வந்தது. காமராஜர் அவங்க கட்டின பாலம்னு நம்ம பெருமையாக சொல்லணும். இந்த இடத்தெல்லாம் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இங்கே வந்தது.
Manimuthar dam பற்றின அதை பற்றின சிறப்புகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம tirunelveli மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லிடைக்குறிச்சி அப்படிங்கிற அந்த ஊருடைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கோம். ஸோ இங்கேருந்து தான் நாம் இப்போ மணிமுத்தாறு டேமுக்கு போக போகிறோம். கல்லிடைக்குறிச்சியிலேருந்து Manimuthar dam எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர். சரி வாங்க போகலாம். கல்லிடைக்குறிச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம Manimuthar dam போயிட்டுருக்கோம். சரியாக முந்நூறு மீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மணிமுத்தாறு அப்புறம் மாஞ்சோலை அப்படின்னு போர்டு வச்சுருப்பாங்க. இதில் இருந்து கரெக்டாக பத்து மீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இடது கை பக்கமாக நம்ம திரும்பணும். அதுதான் மணிமுத்தாறுக்கு போகக்கூடிய ரோடு. இந்த ரோடு தான். இது வழியாக தான் நம்ம போக போகிறோம். சரி வாங்க போகலாம். கல்லிடைக்குறிச்சியிலேருந்து மணிமுத்தாறுக்கு நீங்கள் பஸ்ஸில் கூட வரலாம், ஷேர் ஆட்டோலையும் வரலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரெயினில் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் திருநெல்வேலியிலேருந்து செங்கோட்டை போகக்கூடிய ட்ரெயினில் கல்லிடைக்குறிச்சி ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து மணிமுத்தாறுக்கு பஸ் இருக்குது. அப்புறம் நீங்கள் ஷேர் ஆட்டோவில் கூட நீங்கள் வரலாம். சரி வாங்க, இது ஒரே ரோடு தான், இந்த ரோட்டில் தான் நம்ம போகணும். சரி வாங்க போகலாம். நாம் இப்போ மணிமுத்தாறு ரூ ஊருக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மணிமுத்தாறு அப்படின்னு போர்டு வச்சுருப்பாங்க. இந்த ஊரில் இருந்து டேமுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போகணும். சரி வாங்க நம்ம போகலாம். நாம் இப்போ மணிமுத்தாறு டேமுக்கு வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா மணிமுத்தாறு டேமோட பேக் சைடு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மணிமுத்தாறு ஃபால்ஸுக்கு போகக்கூடிய வழி. Manimuthar falls பற்றின வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் Manimuthar falls அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோ மேக் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மணிமுத்தாறு ஃபால்ஸோட பேக் சைடில் இருக்கக்கூடிய எண்பது அடி கால்வாய் அந்த இதோடைய சட்டை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுதான் அந்த எண்பது அடியான் கால்வாய். ஸோ இந்த இந்த கால்வாய் வழியாக தான் நம்ம கங்கனாங்குளம் பானாங்குளம் வரைக்கும் தண்ணீர் வருது. சரி வாங்க நாம் இப்போ வந்து மணிமுத்தாறு டேமுக்கு உள்ளே நம்ம போகலாம்.
நாம் இப்போ ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மணிமுத்தாறு டேமில் தாங்க இருக்கோம். ஸோ இப்போ நம்ம மணிமுத்தாறு டேமுக்கு மேலே ஏறி பார்க்க போகிறோம் டேமோட அழகை. சரி வாங்க பார்க்கலாம். நாம் இப்போ மணிமுத்தாறு டேமுக்குள்ளே போக போகிறோம். சரி வாங்க உள்ளே போகலாம். நம்ம உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு வந்து பெருங்கால் மதகு அப்படின்னு ஒன்று இருக்குது, ஒரு ஷட்டர் இருக்குது. நம்ம அதோட தண்ணீர் வர்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த மதகை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நாம் இப்போ மணிமுத்தாறு டேமில் இருக்கக்கூடிய அந்த பெருங்கால் மதகு, அதிலிருந்து தண்ணீர் வரக்கூடிய அந்த இதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த மதகு வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து நம்ம ஒரு வாய்க்கால் போகுது. நீங்கள் அதில் வந்து குளிக்கலாம். இங்கேயும் குளிக்கலாம், கொஞ்சம் சேஃப்டியாக இல்லை, பாறைகளாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து குளிங்க. நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் இறங்குங்க, கொஞ்சம் கவனமாக குளிங்க. அந்த வாய்க்காலில் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு படித்தரையெல்லாம் அமைச்சிருக்காங்க. அங்கே நீங்கள் அழகாக குளிக்கலாம். இதே தண்ணி தான் அங்கேயும் வருது. அவ்வளோ அழகான தண்ணி, அவ்வளோ சில்னஸாக இருக்குது. நல்லா குளித்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ். டேமுக்கு உள்ளே குளிக்க அனுமதி இல்லை, உள்ளே இறங்குறதுக்கே அனுமதி இல்லை. நம்ம டேமில் மேலே இருந்து பார்க்க மட்டும்தான் முடியும். வியூ பாயிண்ட் நிறைய இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க நம்ம டேமுக்கு மேலே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். நாம் இப்போ மணிமுத்தாறு டேமுக்கு மேலே போய்கிட்டு தான் இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் போடக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் சப்ஸ்கிரைபும் தான் ஏன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு கொஞ்சம் ஊக்குவிதமாக இருக்கும். ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம மணிமுத்தாறு டேமை பற்றின சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். நாம் இப்போ மணிமுத்தாறு டேமுக்கு மேலே வந்துட்டோங்க. மணிமுத்தாறு டேமுக்கு மேலே இருந்து மணிமுத்தாறு டேமில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். மலை, மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு நடுவில் ஒரு கடல் போல் காட்சியளிக்கு இந்த Manimuthar dam. அதோட தண்ணீரை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது, பாருங்கள்.
நம்ம மணிமுத்தாறு டேமில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட எம்பலம், ஸோ அது வச்சுருக்காங்க. இருக்கோம்னா நம்ம வந்து மணிமுத்தாறு டேமில் இருக்கோம். ஸோ மணிமுத்தாறில் இருக்கக்கூடிய பாலம், ஸோ அங்கே தான் நம்ம போக போகிறோம்.
தொங்கு பாலம்.
சரி வாங்க எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். மேலே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நாம் இப்போ மணிமுத்தாறு டேமுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தொங்கு பாலத்துக்கு இந்த படிகள் வழியாக தான் ஏறி போகணும். சரி வாங்க நம்ம போகலாம்.
நாம் இப்போ Manimuthar டேமுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தொங்கு பாலத்துக்கு படிகள் மூலமாக ஏறி போயிட்டுருக்கோம். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. சரி வாங்க, நம்ம மேலே ஏறி போகலாம். வாங்க போகலாம். நம்ம தொங்கு பாலத்துக்கு நடந்து போய்கிட்டு இருக்கோம் படி மூலமாக. அதில் மிடில் ஒரு இடத்துல இருந்து நம்ம அந்த டேமோட வியூ பார்க்க போகிறோம். ட்ரோன்லேருந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்தது பாருங்கள். நாம் இப்போ Manimuthar dam அந்த மேலே அந்த பாறைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தொங்கு பாலத்துக்கு மேலே ஏறி படி மூலமாக வந்துட்டோம். மேலே இருந்து தான் நம்ம இப்போ Manimuthar டேமை பார்த்துட்ருக்கோம். அதாவது நீங்கள் வந்து ட்ரோன் மூலமாக பார்க்குற மாதிரி அவ்வளோ சூப்பராக ஹைட்லேருந்து ஒரு நூறு அடி ஹைட்லேருந்து மேலே இருந்து பார்ப்பீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக தலை சுற்றும். நீங்கள் சேஃப்டியாக வாங்க. படியில் ஏறும்போதெல்லாம் ரொம்ப மூச்சு வாங்கும். கொஞ்சம் நின்று நின்று நிதானமாக வாங்க. மேலே ஏறி பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸை எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக வாங்க. படிகள் கொஞ்சம் சிதைவடைஞ்சிருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. இதுதான் அந்த தொங்கு பாலம். சரி வாங்க பார்க்கலாம்.
Hi Friend's, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம Manimuthar டேமில் இருக்கக்கூடிய தொங்கு பாலம். ஸோ நம்ம அங்கே தான் மேலே வந்திருக்கோம். சரி வாங்க பார்க்கலாம் பாலத்தை.
நாம் இப்போ அந்த தொங்கு பாலத்தில் இந்த பாறையிலேருந்து அந்த பாறைக்கு போக போகிறோம். ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் அவ்வளோ ஹைட்டில் இருப்பீங்க. கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தலை சுற்றும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக நீங்கள் Manimuthar dam வந்தீங்கன்னா இந்த தொங்கு பாலத்துக்கு மேலே ஏறி கண்டிப்பாக போய் பாருங்கள். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னோடய அத்தான் மும்பையிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஐயப்பன் தான். ஸோ அவங்க வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மணிமுத்தாறில் அவங்கள நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க.
Hi Friend's, என் பேர் ஐயப்பன். மும்பையிலேருந்து வரேன். ஆக்சுவலி சங்கர் பிளாக்கோட மாப்பிள்ளை. kalakadu தான் ஊர். அப்படியே சுற்றி பார்க்கலான்னு வந்தாங்க. மணிமுத்து Manimuthar dam பார்க்கலான்னு வந்தோம். ரொம்ப எக்ஸ்டென்மெண்ட்டாக இருக்குது. இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பெரிய டேமை நான் இது வரைக்கும் நான் எதுவும் பார்த்தது கிடையாது. இங்கே வந்தது இதுதான் ஃபஸ்ட் டைமு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த இடத்துக்கு வந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த இடத்துல ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு வந்து இந்த இடத்த காட்டணும்.
ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடத்துக்கு வந்தது. ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அதாவது காமராஜர் அவங்க கட்டின பாலம்னு நம்ம பெருமையாக சொல்லணும் இந்த இடத்தெல்லாம் சொல்லும்போது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்தது. வெக்கேஷனுக்கு இங்கே வருவோம் அடிக்கடி. எங்களோட ஊருக்கு த kalakadu, அங்கே நாங்கள் தலையணை எல்லாம் போயிட்டு வந்திருக்கோம். பட் இந்த இடத்துக்கு இன்றைக்கி ஒரு நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருக்காப்புல. வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இடத்த பார்க்கும்போதே ஒரு எனக்குள்ள ஒரு தனி எனர்ஜி எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்குது, ஃபீலாக இருக்குது. ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்குது. Thanks.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ஹைட்டான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் tirunelveli வந்தீங்கன்னா Manimuthar dam வாங்க, இந்த இடத்த பாருங்கள். இவ்வளோ பெரிய விஷயம், கடல் மாதிரி தண்ணியை கட்டி போடுறது சாதாரண விஷயமே கிடையாது. இவ்வளோ இயற்கை சூழல், இயற்கை அழகோடி இருக்குது.
நாம் இப்போ நம்ம மணிமுத்தாறு டேமை தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ மணிமுத்தாறு டேமுக்கு நீர்வரத்து எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம tirunelveli மாவட்டத்தில் இருக்கக்கூடிய kalakadu மேற்கு தொடர்ச்சி மலை பச்சையாருக்கு மேலே இருக்கக்கூடிய செங்கல் தறியிலிருந்து தான் இந்த மணிமுத்தாறு அருவிக்கு, மணிமுத்தாரோட அருவிக்கு தண்ணீர் வருது. அங்கேருந்து இந்த மணிமுத்தாறு டேமில் நீரை சேகரிக்கிறாங்க. இதோட முழு கொள்ளளவை எட்டுனதுக்கப்புறம் திறந்து விடக்கூடிய அந்த ஷட்டரை தான் நம்ம இப்போ அடுத்து போய் பார்க்க போகிறோம். Manimuthar டேமோட ஃப்ரண்ட் வியூ. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த மணிமுத்தாறு டேமை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு காமராசர் ஐயா அவர்கள் தான் அவங்களுடைய ஆட்சி காலத்தில் தான் இதை கட்டியிருக்காங்க. அவ்வளோ பெரிய விஷயம் இது. ஒரு ஒரு சூப்பரான ஒரு இடம். ரெண்டாவது வந்து ஒரு பிரமிக்க வைக்கிற ஒரு இடம். கண்டிப்பாக நீங்கள் tirunelveli வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது இந்த மணிமுத்தாறு டேமை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த தொங்கு பாலத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. மேலே ஏறி பார்க்குறதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். செம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த மணிமுத்தாறு டேமோட மொத்த நீளம்னு பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர். செம்மையான ஒரு டேமுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ அமைதியாக இருக்கும். அவ்வளோ காமான பிளேஸ். பார்க்கவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அந்த இது வந்து தண்ணீர் வந்து ஓவர்ஃப்ளோ ஆனோடனே திறந்து விடக்கூடிய அந்த ஷட்டர் நீங்கள் ஃப்ரண்ட் வியூலேருந்து பார்க்கிங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கும் நீங்கள் மேலே போகலாம், ஸ்டெப்ஸ் மூலமாக போகணும். போய் மேலே இந்த ஷட்டருக்கு மேலே இருந்து கூட நீங்கள் நம்ம டேமை பார்க்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், அது வழியாக தான் மேலே போகணும். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.